Hi guys, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட்டுங்க. சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேலூர்லேருந்து நமக்கு ஒரு பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. உத்திரமேலூர் டு மானாமதி ரூட் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டிலிருந்து நமக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் நான் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. அஞ்சு ஏக்கர் எண்பத்தி ஆறு சென்ட்டு. அதில் மூணு ஏக்கர் நம்மளுக்கு புஞ்ச நில புஞ்சை வரும். மீதி இருக்க லேண்ட் நமக்கு பார்த்திங்கன்னா நஞ்சையிலே வரும். ஓகேங்களா? சைட் பாருங்கள், சைட்டில் இருக்க கிணறு தாங்க. நமக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம். தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்கள, அது அது தார் ரோட் ஃப்ரண்டேஜ் தான். தார் ரோட் ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு ஒரு நூற்றி எண்பது அடி வரும். விவசாயம் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் நம்ம சைட்டை சுற்றி ஃபென்சிங் போட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கும் இது ஒரு நல்ல இடங்க. கண்டிப்பாக இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல இடம். சைட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கும் நமக்கு பைப் லைன் கொடுத்துருக்காங்க. சைட்டை சுற்றி நம்மளுக்கு ஃபுல்லாக பைப் லைன் கொடுத்துருக்காங்க. சைட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் முள்ளு மரங்க இருக்குது. ரொம்ப பெருசு இல்லை, நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க அந்த சைஸ் தான். அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னா இன்னும் நமக்கு சைட்டு நீட்டாக இருக்குங்க. ஓகேங்களா? தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூற்றி எண்பது அடி வரும். உங்களுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் நான் காமிக்கிறேன். நீங்கள் பார்க்குறதெல்லாம் சைட் தாங்க. ஃபுல்லாக கரம்பாக நம்ம பார்க்குறோம் பாரு, அது எல்லாமே நமக்கு சைட்டில் தான் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை பதினேழாயிரம். இது வந்து ஃபிக்ஸட் இல்லைங்க, கண்டிப்பாக பேசி நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஃபிக்ஸட் கிடையாது. ஒரு சென்டின் விலை பதினேழாயிரம் சொல்கிறாங்க. நம்ம பேசி கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த சைட் சம்மந்தமான டீட்டெயில் வேணும்னா என்னுடைய நம்பர் வீடியோவில் கொடுக்குறேன், கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். மிஸ் பண்ணுறாதீங்க. இது உத்திரமேலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டரில் இந்த ரேட்டில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வேணும்னா ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இதாங்க தார் ரோடு. தார் ரோட்லேருந்து அப்படியே வரப்பு தெரியுது பாருங்கள். இதாங்க நம்ம சைட்டு. நூற்றி எண்பது அடிங்க நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். ஓகேங்களா? தார் ரோட்லேருந்து அப்படியே இறங்கினவுடனே நம்மளுக்கு சைட் ஆரம்பிக்குது. உத்திரமேலூர்லேருந்து இந்த மாதிரி சைட் இந்த லோ ப்ரைஸில் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ வேணுன்றவங்க உடனடியாக எனக்கு கால் பண்ணுங்கள். சைட்டை நம்ம உங்களுக்கு நேராக விசிட் பண்ணிவிட்டு நேராக ஓனர் கொடுத்து நம்ம அந்த பதினேழுலேருந்து கம்மி பண்ணி முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? வேறு ஏதாவது தகவல் வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.